மாதா பிதா குரு தெய்வம் இவர்களின் பொற்பாதங்களை வணங்கி எனது குருநாதர்களான மகேஷ் ஐயர் மற்றும் கணியர் ஏ.என். ராஜசேகரன் ஐயா அவர்களின் ஆசீர்வாதத்துடன் கடகராசிக்கான 2026 புது வருட பலன்களை பார்ப்போம். இதுவரைக்கும் தேவையில்லாத அனாவசிய செலவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலமாக கடந்த ஆண்டு உங்களுக்கு இருந்திருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு தொழிலில் முதலீடு செய்து லாபம் எதுவும் பார்க்க முடியாமல் விட்டதையும் தொலைத்ததையும் எண்ணி தவித்து கொண்டிருக்கும் தங்களுக்கு இந்த ஆண்டு தாங்கள் இழந்ததை அனைத்தையும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு உள்ளது. தைரியம், தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உள்ளது. தங்களை முன்னோடியாக நிறுத்தி வைத்து சில விசேஷங்கள் வருங்காலங்களில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை தவற விட வேண்டாம். கடந்த காலத்தில் வேலையில் ஏற்பட்ட பளு மற்றும் ஏதோ ஒரு இனம் புரியாத மன சஞ்சலத்துடன் இரவு நேரங்களில் தூங்க முடியாமல் இருந்த உங்களுக்கு கவலைகள், சஞ்சலங்கள் மறந்து மன நிம்மதியுடன் உறங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். கூடவே இருந்து குழிபறித்த நண்பர்களை இனம் கண்டு அவர்களை நாசுக்காக விலக்கி வைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். வீட்டில் வளைகாப்பு, காதுகுத்து போன்ற சுப நிகழ்ச்சிகள் பந்தக்கால் நட்டு நடத்தக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உள்ளது. அது மட்டுமல்லாது விளையாட்டுகளில் இருக்க விளையாட்டு துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் கௌரவம், பட்டம், பதவிகள் கிடைக்கிறதுக்கும் இந்த ஆண்டு சாதகமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் மக்கள் மத்தியில் நற்பெயர்கள் ஏற்படுறதுக்கும் இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் நபர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உண்டு. தங்களுக்கு வரவேண்டிய வாரக்கடனாக இருந்தவைகள் எல்லாம் சிறிது சிறிதாக வந்து சேரக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். கஷ்டப்பட்ட நபர்களுக்கு கஷ்டங்கள் தீரக்கூடிய காலம். இடமாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றங்கள் ஏற்படும். அது வேலைக்காகவோ இருக்கலாம், படிப்புக்காக வெளிநாட்டுக்கு சென்று போகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அக்டோபர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அப்பைக்கப்போ வந்து போகும். ஸோ அது முடிக்கும் நீங்கள் அக்டோபர் மாதம் முடிக்கும் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். புதிய வேலைகள் கிடைத்தாலோ அல்லது இருக்கும் வேலையிலோ பதவி உயர்வுகள் எதிர்பார்த்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் உள்ளது. காவல்துறையில் இருப்பவர்களுக்கும் அரசியலில் இருப்பவர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் கடந்த 2.5 வருடத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.
கடந்த காலத்தில் ஏற்பட்ட கோர்ட்டு கேஸு, கடன், வம்பு வழக்குகள் இவைகளிலிருந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் ஏற்படும் காலம். இந்த காலத்தில் தங்களுக்கு ராஜதந்திரியாக செயல்படக்கூடிய நபர் என்ற பேரும் கிடைக்கும். அது மாதிரி தான் நீங்களும் செயல்படுவீங்க. நாட்டிற்காக பாடுபடக்கூடிய கடகராசி நேயர்கள் இந்த காலத்தில் பதவி உயர்வுகள் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். தொடைப்பகுதி மற்றும் கால்களில் ஏற்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கடந்த வருடங்கள் இருந்திருக்கும். அந்த நோய்கள் திரும்பி இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உள்ளது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய காலம் என்பதால் நிறைய நபர்கள் நீட்டு எக்ஸாமில் வெற்றி பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களாக இருக்க போகிறீங்க. கடல் கடந்து சென்று படிக்கவும் இது தொடர்பாக ஏற்படும். இந்த வருடம் பார்த்திங்கன்னா டிப்ரெஷன், டென்ஷன் போன்றவைகளில் இருந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து இயல்பு நிலைக்கு மாறக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. மேலே சொன்ன சில பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு செய்கிறதுக்கு திங்கள்.